பனிரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய தினம் அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக அன்னதானம். இன்னைக்கு அன்னதான உபயதாரர்கள்னு யாரும் இல்லை. இன்னைக்கு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். நமக்கு பத்து இருபது கொடுத்து ஹெல்ப் பண்றவங்க, நூறு இரநூறு கொடுத்து ஹெல்ப் பண்றவங்க, ஐநூறு ஆயிரம் கொடுத்து அன்னதானம் இல்லாத அன்னைக்கு போட்டுங்கன்னு சொல்றவங்க, இந்த டொனேஷன் பாக்ஸ்ல போடுறவங்க, இவங்களதெல்லாம் ஒன்றா சேர்த்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறோம். அப்படி யாரும் இல்லைனாலும் இந்த அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக இங்க அதே போல வடை பாயாசத்தோட கொடுக்குறோம். இது அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு உபயதாரர்கள் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் தான். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், அனைத்துலக சிவ பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் போன்ற அனைவருக்கும் இன்னைக்கு அன்னதானம் கொடுக்கிறோம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு அன்னதானம் யாரும் கிடையாது. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் தான் இன்னைக்கு உபயதாரர்கள். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால அன்னதானத்திற்கு உதவி செஞ்ச, சிறுக சிறுக உதவி செஞ்ச, சிறுக சிறுக உதவி புரிந்து கொண்டிருக்கின்ற எல்லாரும் நல்லா இருக்கணும், இன்புற்று வாழணும்னு வேண்டிக்கிறோம். அண்ணாமலையார் அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். ஐயா எல்லாரும் சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடலாம், சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய நமக. சாப்பிடுங்க ஐயா. ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு அன்னதான உபயதாரர்கள் அண்ணாமலையாரும் உண்ணாமலையம்மனும். ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க. சாப்பாட்டை வீண் செய்யாம சாப்பிடுங்க தயவு செய்து. அண்ணாமலையார் அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு உபயதாரர்கள் அண்ணாமலையாரும் உண்ணாமலையம்மனும் தான். எல்லாரும் நல்லா இருக்கணும், பல்லாண்டு காலம் நீடோடி வாழணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு கரோகரா. நம்ம அன்னதானம் இருக்கு இல்லை, ஸ்பான்சர் இருக்கு இல்லை, எது இருந்தாலும் வடை பாயாசத்தோட இங்க எப்படி அன்னதானம் நடக்குமோ அதே போலதான் தினசரி நடக்கும். அண்ணாமலையோட அருள் எல்லாருக்கும் இருக்கணும். ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக.